மிக புனிதமாக எவர் விரலும் படாத தூய்மையோடு வெளிப்படுகிற தண்ணீரை போல் மனுஷன் கவிதைகள் இருக்கிறது. எந்த மாசும் படாத வெளிக்கடந்த இடத்தில் வெளிக்கும் காற்று வெளிக்கும் இடையில் இருக்கிற தூய்மையான காற்றை போல அவரது படைப்பு இருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு சிறிய அருங்காட்சியகத்திற்குள் மிகச்சிறிய வயதிலான மகாகவி கீட்ஸ் உள்ளே போகிறான். கொஞ்சம் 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 அமைதி, கொஞ்சம் அமைதி. ஆயிரத்தி எண்ணூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அருங்காட்சியகத்திற்குள் கீட்ஸ் போகிறான். மிகச்சிறிய வயது இளைஞன் கீட்ஸ் அங்கே மிகுந்த வேலைப்பாடுகளோடு செய்யப்பட்ட ஒரு கிரேக்க அஸ்தி கலசத்தை பார்க்கிறான். கிரீசியன் அர்ன், கிரேக்கர்களால் செய்யப்பட்ட வேலைப்பாடு மிக்க ஒரு அஸ்தி கலசத்தை பார்க்கிறான். சுற்றுமுற்றும் அந்த அஸ்தி கலசத்தை பார்த்துவிட்டு அதை பற்றி பதினான்கு வரிகளில் ஒரு கவிதையை கீட்ஸ் எழுதுகிறார். தான் எழுதிய கவிதையை தன் பெயரில் வெளியிடும் நம்பிக்கை அன்றைக்கு கீட்ஸுக்கு இருக்கவில்லை. வேறொரு புனை பெயரிலே தான் கீட்ஸ் அந்த கவிதையை வெளியிட்டார். பிறகு அவர்கள் நண்பர்கள் உறுதிப்படுத்தினார்கள் அது கீட்ஸ் எழுதிய கவிதை என்று. இன்றைக்கும் ஆங்கில இலக்கியத்தில் மிக மிக கொண்டாடப்படுகிற ஒரு கவிதை அது. நான் அந்த கவிதைக்குள் முழுவதுமாக போகவில்லை. அந்த கவிதையில் கீட்ஸ் விவரிக்கும் ஒரு காட்சியை மட்டும் நான் மனுஷன் கவிதைகளோடு ஒப்பிட விரும்புகிறேன். அந்த கிரேக்க அஸ்தி கலசத்தில் மிகுந்த வேலைப்பாடுடைய சிற்பங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. கீட்ஸ் அதை பார்க்கிறான். அதில் ஒரு சிற்பம் ஒரு மரத்தின் கீழே ஒரு காதலனும் அவன் காதலியும் இருக்கிறார்கள். காதலி காதலன் மடியில் படுத்திருக்கிறாள் மரத்தின் கீழே. காதலன் ஒரு சிறிய இசைக்கருவியை இசைத்துக் கொண்டிருக்கிறான். இந்த படிமத்தை, இந்த காட்சியை பார்த்துவிட்டு கீட்ஸ் எழுதினான், இந்த இசை என்றைக்கும் நிற்கப் போவதில்லை என்று எழுதினான். ஏனெனில் அது ஒரு சிற்பமாக, அது ஒரு சிற்பமாக வடிக்கப்பட்ட காரணத்தால் காலத்தை வென்று காலத்தின் சக்கரங்களில் மிதிபடாமல் தப்பித்து பிழைத்து அமரத்துவ தன்மை எய்தி விட்டதை கீட்ஸ் கவனிக்கிறான். அந்த இசை உங்களுக்கு இப்போது கேட்கவில்லை.
சிற்பத்தில் இருக்கும் இசை எப்படி கேட்கும் என்றுதானே கேட்கிறீர்கள். கீட்ஸ் எழுதினார், கேட்கும் இசை இனிமையானது, கேட்கப்படாத இசை அதனினும் இனிமையானது என்று எழுதினார். அடுத்த வரி கீட்ஸ் எழுதினார், இதோ இந்த புல்லாங்குழலை, இந்த இசைக்கருவியை வாசித்து முடித்து விட்டு என்னை அவன் முத்தமிடுவான் என்கிற ஏக்கத்தோடு அவள் படுத்திருக்கிறாள். பார்த்தீர்களா? அந்த காதலின் தவிப்பில் இருந்து இன்னும் எத்தனை நூறு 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 ஆண்டு யுகங்களானாலும் அவள் விடுபடவே போவதில்லை. உலகத்திலேயே அழியாத அமரத்துவம் பெற்ற காதல் என்று நான் இதைத்தான் சொல்லுவேன். மனிதர்களின் காதலை அழியாத காதல் என்று சொல்ல மாட்டேன். இந்த சிற்பத்தில் வடிக்கப்பட்ட இந்த காதல் தான் அமரத்துவம் பெற்ற காதல். ஏனென்றால் இந்த காதலர்கள் அமர்ந்திருக்கும் இந்த மரத்தின் மேலே இருக்கும் இலைகள் ஒருபோதும் உதிரப்போவதே இல்லை என்று கீட்ஸ் எழுதினான். ஏறக்குறைய உதிராத இலைகளும் எப்போது கிடைக்கும் என்ற முத்தமும் கேட்காத இசையுமான கவிதைகளுக்கு இந்த தொகுப்பு சொந்தமாயிருக்கிறது என்று நான் பாராட்ட விரும்புகிறேன். இந்த நிலையில் இந்த நூற்றாண்டின் கவிதைகள் எனக்கு முன் பேசிய எல்லோரும் ஒன்றை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். பிரிவை பற்றி, நட்பை பற்றி, காதலை பற்றி. அது போன நூற்றாண்டிலும் இருந்தது. நான் உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். தொழில் புரட்சி கொண்டு வந்து கொடுத்த குழந்தைமையை, தொழில் புரட்சி கொண்டு வந்து நமக்கு கொடுத்த குழந்தைமையை தகவல் தொழில்நுட்ப புரட்சி தரைமட்டமாக்கிவிட்டது. நீங்கள் நேரம் கிடைத்தால் இதை விவரித்து பொருள் புரிந்து கொள்ளுங்கள். தொழில் புரட்சி கொண்டு வந்து கொடுத்த குழந்தைமையை, not childishness, child like, குழந்தைமையை தகவல் தொழில்நுட்ப புரட்சி தரைமட்டமாக அழித்து நாசமாக்கிவிட்டது. அதனாலேதான் துரோகங்களும் பிரிவும் கடந்த காலத்திலும் இருந்தது. ஆனால் துரோகத்தை நிகழ்த்தியவர்களும் பிரிவை நிகழ்த்தியவர்களும் அதை நிகழ்த்துவதற்கு முன் ஒரு சிறு தயக்கத்தோடு நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த நூற்றாண்டு அப்படி இல்லை. எந்த தயக்கமும் இல்லாமல், எந்த முன் யோசனையும் இல்லாமல், எந்த விளைவை பற்றிய கவலை இல்லாமல் துரோகத்தையும் பிரிவையும் நிகழ்த்துவதற்கு மனிதர்கள் தயாராகிவிட்டார்கள். அது நமக்குள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. முன்பு பிரிவதற்கு காரணங்கள் தேவைப்பட்டது, முன்பு பிரிவதற்கு நியாயங்கள் தேவைப்பட்டது, முன்பு பிரிவதற்கு குறைந்தபட்சம் நொண்டி சமாதானங்கள் தேவைப்பட்டது. இப்போது பிரிவதற்கு எதுவும் தேவையில்லை. பிரிந்து போகிறோம் என்கிற பெருமகிழ்ச்சியே பிரிவதற்கு போதுமானதா இருக்கிறது என்பது எவ்வளவு துயரம் அளிக்கிறது என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். எனக்கு எனக்கு உடம்புக்கு என்னவோ செய்கிறது. அதனால்தான் காதலை பாடுவது பெரிதல்ல, இந்த மொத்த தொகுப்பிலும் நாங்கள் யாரும் இன்னும் படிக்கவில்லைதான். நான் அழைத்த போது சொன்னேன், எப்படியா இத்தனை பக்கத்தை எப்படி இவ்வளவு குறைந்த நாட்களில் படிப்பது? ஏனென்றால் நான் வாசிப்பில் ரொம்ப தீவிரமான ஆள். நான் நிறைய வாசிக்கிற ஆள் கிடையாது. நம்ம காணி ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, ஐநூறு ஏக்கர்லாம் கிடையாது, அஞ்சு ஏக்கர் தான். ஆனால் ஆழமாக உழுகிறவன், அகல உழுகிற ஆள் கிடையாது. படிக்காமல் எப்படி பேசுவது? ஒரு பகுதியையாவது படிக்க கொடு என்று சொன்னேன். நல்ல வேளை ஹமீது பிரித்து கொடுத்தது மட்டுமில்லை, ஒன்றிலிருந்து எழுபது பக்கம் ஒருவருக்கு என்று ஐந்து பேருக்கு ஐந்து விதமாக பிரித்து கொடுத்தார். எனக்கு தெரிய ஒரு கவிதை நூல் வெளியீட்டு விழாவில் பேச வந்தவர்கள் ஏற்கனவே பேசியவர்கள் பேசியதால் பேச முடியாமல் திணறி நின்ற, அதில் என்னை மாதிரி கடைசியாக பேசுகிற வரமும் சாபமும் பெற்ற ஆட்கள் பட்ட பெரும் துன்பத்தை இன்றைக்கு நான் பெறவே இல்லை. காதல் என்பது என்ன? நடிகை நாடகம் பார்த்தால் எனும் தன் நாவலுக்கு ஒரு முன்னுரை எழுதியிருப்பார் ஜெயகாந்தன். அந்த முன்னுரை இப்படித்தான் துவங்கும். காதல் என்பது மிகவும் அற்பமானது. ஜெயகாந்தன் எழுதியது. காதல் என்பது மிகவும் அற்பமானது, அது பிறப்பதற்கும் அழிவதற்கும் அற்ப காரணங்களே போதுமானது. புரிஞ்சுச்சு? அடுத்தவர் ஜேகே எழுதினார், காதல் மிகவும் அற்பமானது, அது பிறப்பதற்கும் அழிவதற்கும் அற்ப காரணங்களே போதுமானது. ஆனால் அது மேன்மையுறுவதற்கு சம்பந்தப்பட்டவர்களின் வேறு சில குணநலன்களே காரணமாக இருக்கின்றன என்று எழுதினார். அந்த குணநலன்கள் தான் காதலை உயிர்ப்பிக்கிறது. அந்த குணநலன்கள் தான் காதலை அடையாளப்படுத்துகிறது. அந்த குணநலன்கள் தான் காதலை காதலாக வைத்திருக்கிறது. அப்படியானால் காதலை உணர்வாக வைத்திருக்காமல், பரிசு பொருளாக வைத்திருக்காமல், கடிதமாக வைத்திருக்காமல், அந்தரங்கமாக பின்னிரவில் பேசும் உரையாடலாக வைத்திருக்காமல் வேறு என்னவாக வைத்திருப்பது என்று கேட்டால், வேறு என்னவாக வைத்திருந்தால் அந்த காதல் காதலாக இருக்கும் என்றால், இந்த தொகுப்பில் எனக்கு ஒரு கவிதை கிடைத்தது. நான் அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த ஒரு கவிதையே எனக்கு இந்த தொகுப்பிற்கு போதுமானது. நன்றாக சமைக்க தெரிந்தவனுக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு தானே பதம். இந்த ஒரு கவிதை போதும். அன்பே, நீ என்னிடம் அன்பாக இருந்தது போதும். காதலை காப்பாற்றிக் கொள்வதற்கான மிகச்சிறந்த வழி இது. இதை சொல்லுகிறவர்களுக்கு அவர் யாராக இருந்தாலும் சரி, நான் இருபாலருக்கும் பொதுவாக சொல்கிறேன், இதை சொல்லுவதற்கு ஒரு மன வலிமையும் இதை சொல்லுவதற்கு மிகுந்த காதலும் வேண்டும். காதலி, அன்பே, நீ என்னிடம் அன்பாக இருந்தது போதும். ஏனெனில் அன்பாக இருந்தவர்கள் துன்பமாக மாறுகிறார்கள். ஒரு நண்பர் கேட்டார், நம்பிக்கை துரோகம் எப்படி நடக்கிறது என்று. நம்புவதால் நடக்கிறது.
நம்பிக்கை துரோகம் செய்தானே. நம்புவதால் நடக்கிறது. நீங்கள் நம்பினீர்கள், அவர்கள் துரோகம் செய்தார்கள். அல்லது நீங்கள் இசைவாக முதுகை வளைந்து கொடுத்தீர்கள், அவர்கள் ஏற்றினார்கள். எப்போதும் பிறர் குற்றங்களுக்கு நாம் யாரையும் வழி சொல்வதே கூடாது. பிறர் குற்றங்களுக்கு நாமும் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்று வைத்துக் கொண்டால் பிறர் குற்றங்கள் நமக்கு குற்றங்களாகவே தோன்ற போவது இல்லை. எனவே இந்த கவிதை எனக்கு இன்னொரு பாடம் சொல்லிக் கொடுக்கிறது. அன்பா இருந்தது போதும். அப்ப அதுல நிறைவு இல்லை. போதும் என்ற சொல்லுக்கு பின்னே இருப்பது போதுமானது என்கிற பொருள் இல்லை. நிறுத்து, போதுமானது என்ற பொருளிலே அல்ல, நிறுத்து. பிறகு என்னவாக வேண்டும்? அன்பே, நீ என்னிடம் அன்பாக இருந்தது போதும், இனி ஏனும் ஒரு அனுபவமாக இரு. எங்கே காதல் அனுபவமாகிறதோ அந்த காதல் நிலை பெறுகிறது. அது தீக்குள் விரலை வைத்தால் தீண்டும் இன்பம் தோன்றுகிற அனுபவம். அது காக்கை சிறகினிலும் நந்தலாலாவை பார்க்கும் அனுபவம். அது வெறும் அன்பு இல்லை, அது அனுபவமாக மாறிவிடுகிறது. இந்த அனுபவங்களுக்கு பிறகும் அந்த காதலை பிரிந்து போகுமானால் அப்போதும் ஒரு கவிதை எனக்கு கை கொடுக்கிறது. ரொம்ப மகத்தான கவிதை. உனக்கு நான் நினைவில்லை, மறந்தாச்சு. உனக்கு நான் நினைவில்லை, என் பிரியங்கள் நினைவில்லை, என் முத்தங்கள் நினைவில்லை, என் பரிசுகள் நினைவில்லை, உன் கண்ணீரோடு நான் துணை நின்ற தருணங்கள் நினைவில் இல்லை, முதல் நிர்வாணங்கள் நினைவில் இல்லை, உனக்காக நான் அடைந்த அவமானங்கள் நினைவில் இல்லை, ஒரு மழைக்கு நான் உன் பெயரை இட்டது நினைவில்லை, ஒரு மழைக்கு நான் உன் பெயரை இட்டது உனக்கு நினைவு இல்லை, என்னோடு அருந்திய ஒரு கோப்பை மதுவோ ஒரு தேநீரோ கூட நினைவில் இல்லை. எல்லாவற்றையும் உண்ணும் எல்லாவற்றையும் உண்ணும் ஒரு கசப்பின் கிருமி எப்படியோ உன் நெஞ்சில் நுழைந்து விட்டது. பின்னர் உனக்கு எதுதான் நினைவில் இருக்கும்? ஏன் மறந்து போகிறீர்கள் என்று சில பேர் கேட்காதீர்கள். மகாகவி கிப்ரான் சொன்னார், தண்டிப்பதிலேயே மிகச்சிறந்த முறை மறந்து விடுவது என்று சொன்னார். நீங்கள் யாரையேனும் தண்டிக்க வேண்டும் என்று விரும்பினால் அவர்களை ஆயுதங்களால் தண்டிக்க கூடாது, அவர்களை சொற்களால் தண்டிக்க கூடாது, அவர்களை எதனாலும் தண்டிக்க கூடாது. மாறாக தண்டிக்க வேண்டும் என்று விரும்பினார் அவர்களும் உங்களோடும் நீங்களும் அவர்களுமாய் வாழ்ந்த நாட்களை, நினைவின் பொழுதுகளை அழித்து விடுவது என்பது அல்லது மறந்து போவது என்பது அது அது கவி கிப்ரானின் வார்த்தைகளில் சொன்னால் ஒரு விடுதலையை தானே தேர்வு செய்யும் ஆளுமையை கிப்ரான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதுதான் அது.
உனக்கு எதுதான் நினைவில் இருக்கும்? எதுவுமே நினைவில் அவர்களுக்கு எப்படி நினைவுபடுத்துவது? அது ரொம்ப முக்கியம் இல்லையா? நீ என்னை முதன் முதலாக சந்தித்த போது உன் வாழ்வில் ஒரு பருவம் முடிந்து இன்னொரு பருவம் துவங்கியதே, அதாவது நினைவில் இருக்கிறதா? இல்லை. இல்லாமல் போன ஒரு உறவில் ஏதேனும் ஒன்றை நினைவூட்டுவது இந்த நடந்தா, இல்லாமல் போன உறவில் ஏதேனும் ஒன்றை நினைவூட்டுவது ஒரு கற்சிலைக்கு அந்த கல் பிரிந்து வந்த மலையை நினைவூட்டுவது போல. ஒரு கற்சிலைக்கு அது பிரிந்து வந்த மலையை நினைவூட்டுவது போல, அது கடவுளாக மாறியிருந்தாலும், அந்த கற்சிலை கடவுளாக மாறி இருந்தாலும், தான் இருந்து பிறந்து வளர்ந்த மலையை எப்படி மறந்து வேறு இடத்திற்கு வந்து விட்டதோ அப்படியே மறப்பும் மனிதர்களை இழப்பதும் நடந்து கொண்டிருக்கிற ஒரு நூற்றாண்டில் நாம் வாழ்கிறோம். அவர்களைத்தான் இந்த கவிதை பேசுகிறது. எல்லாவற்றையும் கடந்து நான் நிறைவாக சொல்ல விரும்புகிறேன். ரொம்ப முக்கியமான ஒன்று, நான் வாசிக்க துவங்கிய காலத்திலிருந்து எனக்கு அவரது எழுத்துக்கள் பழக்கம். எப்போதாவது முகநூலில் அந்த புத்தகத்தில் என்னை தொந்தரவு செய்கிற, என்னை படுத்துகிற ஒரு கவிதையை படித்தால், படித்த பிறகு அலைபேசியில் அழைத்து அவரோடு மணிக்கணக்கில் நானும் அவரும் உரையாடுவது உண்டு. ஆனால் அவர் கவிதைகளின் உச்சமாக சிறப்பானதாக நான் கருதுவது இந்த காதல் பிரிவு. எல்லோரும் வெயில் கூட சொன்னார், யாரும் பார்க்காத ஒன்றை கவிஞன் பார்ப்பான் என்று. யாரும் பார்க்காத ஒன்றை பார்ப்பது மட்டும் கவிஞனின் திறமை அல்ல, எல்லோரும் பார்த்த ஒன்றை யாரும் சொல்லாத மொழியில் சொல்லுவதும் கவிஞனின் சிறப்பு. ரெண்டும் வேறு வேறு. நாம் பார்க்காத ஒன்றை கவிஞன் பார்க்கிறான் என்பது ஒன்று, இன்னொன்று நாம் பார்த்த ஒன்றை நமக்கு தெரிந்த மொழியில், இதுவரை நாம் பேசி வந்த மொழியில், நாம் எடுத்து வைத்து அடுக்கிய வார்த்தைகளுக்கு இல்லாத ஒரு அர்த்தத்தில் ஒரு பொருளில் சொற்களை அடுக்கி கவிஞன் தருகிறான் பாருங்கள். அந்த வேலைப்பாடுதான் கவிதையின் சிறப்பு. அதுதான் மொழியை அழகுபடுத்துகிறது, மொழியை சிங்காரிக்கிறது. எல்லா விலங்குகளை விடவும் உயர்ந்தவனாக மனிதனை உயர்த்தியது மொழி. இன்னும் நேர்மையாக சொன்னால் இவ்வளவு அழகு மனிதனுக்கு மொழியால் வந்தது. அந்த மொழியை ஒரு கவிஞன் அழகுபடுத்துகிறான், தன் கவிதைகளால் அழகுபடுத்துகிறான், அதற்கு சிங்காரிக்கிறான், பூற்று சூட்டுகிறான். பிறந்த குழந்தையை நிணமும் ரத்தமும் சதையுமாய் பிறந்த குழந்தையை குளிப்பாட்டி அதற்கு கன்னத்திலும் நெற்றியிலும் பொட்டு வைப்பது போல ஒரு கவிஞன் தன் மொழியை சீராட்டுவதை நான் இந்த தொகுப்பில் பார்க்கிறேன். அதை எளிமையான சொற்களில் கவிஞன் செய்கிறான்.
இந்த தொகுப்பின் மிகப்பெரிய வலிமை எது என்று கேட்டால் அதன் பக்கம் அல்ல, அதன் எண்ணிக்கை அல்ல, அது விலை கூட அல்ல. இன்னும் சொல்ல போனால் இந்த நூற்றாண்டில் இந்த காலத்தில் சமூக நல்லிணக்கத்தை விரும்புகிற, சமூக நீதியை விரும்புகிற தமிழ்நாட்டில் இந்தியாவில் காத்திரமான திசையில் மாற்றம் நிகழ வேண்டும் என்று விரும்புகிற அரசியல் ரீதியான சமூக அக்கறையும் கவலையும் உள்ள ஒரு படைப்பாளியின் புத்தகம் இந்த விலையில் விற்பது எனக்கு பெருமிதமும் மகிழ்ச்சியும் அளிக்கிறது. அது அந்த விலைக்கு விற்க வேண்டும். அதை தமிழ் சமூகம் கொண்டாட வேண்டும். அதன் எளிமைக்காக கொண்டாட வேண்டும். அதை எல்லோருக்குமானதாக ஆக்கியதற்காக கொண்டாட வேண்டும். ஏன் தெரியுமா? மொழி என்பது பொது சொத்து. எந்த சாதிக்காரனும் எந்த வட்டாரத்துக்காரனும் உருவாக்கியது அல்ல. தலைமுறை தலைமுறையாக உழைப்பால் எங்கள் மக்கள் உருவாக்கிய பொது சொத்து மொழி. நான் உங்களுக்கு அதிகம் சொல்ல விரும்பவில்லை. உருவாக்கிய பொது சொத்துக்களை எல்லாம் தனியாருக்கு தாரை வார்க்கும் இந்த காலத்தில், உருவாக்கிய பொது சொத்துக்களை எல்லாம் தனியாருக்கு தாரை வார்க்கும் இந்த காலத்தில், பிறரது தாய்மொழியின் மீது ஏறி நடந்து போய்விடலாம் என்று அழுக்கு கால்களோடு வருகிறவர்களுக்கு மத்தியில் என் மொழியை, என் இனத்தை, என் சமூக நீதியை காப்பாற்றுவதற்கான மொழியை எளிய சொற்களில் சொல்லும் ஒரு கவிஞன் அதை எளிய சொற்களில் சொல்வதன் மூலமாக அந்த கருத்தை, எண்ணத்தை ஒரு சமூகத்திற்கு பொது உடைமையாக்குகிறான். உண்மையில் இந்த நூற்றாண்டில் பொது உடைமையாக வேண்டியது இரும்பு எஃகு ஆலைகள் அல்ல. இந்த நூற்றாண்டில் பொது உடைமையாக வேண்டியது எதுவும் இல்லை. இந்த நூற்றாண்டில் முதலில் பொது உடைமையாக வேண்டியது அறிவு. அறிவுதான் பொது சொத்தாக வேண்டும். அறிவு பொது சொத்தாக வேண்டும் என்றால் அறிவு எளிய மொழியில், எளிய மக்களின் மொழியில் எழுதப்பட வேண்டும். யாரெல்லாம் சிக்கலான, யாரெல்லாம் கடுமையான, யாரெல்லாம் எளிதில் விளங்கிக் கொள்ள முடியாத மொழியில் எழுதுகிறார்களோ அவர்களை நான் என் மொழியின் எதிரிகள் என்று குறித்து வைத்திருக்கிறேன். ஆம், அப்படி சொல்வதற்கு எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. தன்னை தவிர பிறருக்கு அறியாத மொழியில் எழுதுகிற புத்தகங்களை வாசிக்க ஆரம்பித்த இரண்டு நிமிடத்திற்குள் எனக்கு கதவு திறக்காத ஒரு புத்தகத்தை, என்னை அரவணைத்து உள்ளே எடுத்துக் கொள்ளாத ஒரு புத்தகத்தை நான் ஒருபோதும் வாசிக்க மாட்டேன். இல்லை, அது என் நூலகத்திலே கூட இருப்பதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். ஆமா, என்ன கேட்டீர்கள்? உன்னை யாரும் அணைத்துக் கொள்ளவில்லையா? நான் சொல்கிறேன், உன் எளிமையால், உன் சமூக நீதியால், திரும்பவும் திரும்பவும் சொல்கிறேன், மொழியை ஜனநாயகப்படுத்திய பொது உடைமை ஆக்கிய எளிமையால் இந்த சமூகம் உன்னை அணைத்துக் கொள்ளும்.
இந்த கணம் இப்போதே ஒரு கவிஞன் இன்னொரு கவிஞனுக்கு, ஒரு எழுத்தாளர் இன்னொரு எழுத்தாளனுக்கு பொது வழியில் என்ன பரிசு தர முடியும்? நான் உன்னை அழைத்துக் கொள்கிறேன்.
நான் வந்து ஒரு கூட்டத்தின் முன்னால் அமர்ந்திருப்பதாக நான் நினைக்கவில்லை. உங்கள் ஒவ்வொருவரோடும் நான் தனிப்பட்ட முறையில் உங்களை பார்த்து கொண்டும் உங்களோடும் பேசிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு கூட்டத்தில் நம்பிக்கை கிடையாது. ஆனால் இவ்வளவு ஒரு அற்புதமான சூழலில் இந்த கூட்டம் நடக்கும் என்று நான் நினைக்கவே இல்லை. இன்றைக்கு காலையில் இந்த கூட்டமே நடக்காது என்று நான் நினைத்தேன். மழை பெய்து கொண்டிருந்தது, என்னென்னவோ சொன்னார்கள். ஆனாலும் இந்த மேடையில் இருக்கக்கூடிய இந்த ஐந்து பேரும் இங்கே இருப்பார்கள் என்று எனக்கு நூறு சதவீதம் தெரியும். யாருமே இல்லாவிட்டால் கூட இந்த ஊடக நண்பர்கள் இங்கு இருப்பார்கள் என்று எனக்கு தெரியும். இவர்களை வைத்துக் கொண்டு நான் இந்த கூட்டத்தை நடத்தலாம் என்று நினைத்தேன். ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு சபையாக இது மாறும். உங்களோடு சேர்ந்து இந்த மழையும் இந்த உரைகளை கேட்டுக்கொண்டிருந்தது. என் வாழ்நாளினுடைய ஒரு மிகப்பெரிய பரிசாக நான் இந்த நாளை நினைக்கிறேன். நான் வருடம் முழுக்க ஒரு வயலில் உழுகிற மாட்டை போல வேலை செய்யக்கூடிய ஒருவன்.
இந்த மழைக்கு நான் மனுஷ் என்று பெயர் வைக்கிறேன்.
அந்த வகையில் இவ்வளவு நேரம் எங்களோடு இருந்து இந்த உரையை கேட்டதற்கு உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு பேசிய bharathi krishnakumar அவர்கள், அதே போல இசை, வெயில், நமது வசந்தபாலன், பர்வீன் சுல்தானா, இதயத்தின் ஆழங்களிலிருந்து தங்கள் சொற்களை சொன்னார்கள். நான் எழுதுவதனால் மட்டும் நான் உங்களிடம் வந்து சேர்ந்து விட மாட்டேன். எடுத்து இயம்புதல், எடுத்து சொல்வதன் மூலமாகத்தான் ஒரு கவிஞன் அவன் நிலை பெற முடியும். பாரதி கூட அவர் எழுதிய காலத்தால் அவர் புகழ் பெறவில்லை. bharathi krishnakumar போன்ற எத்தனை எத்தனை பேர் பாரதியினுடைய சொற்களை ஏந்தி சென்றிருப்பார்கள், எடுத்துச் சொல்லியிருப்பார்கள். அப்படி எடுத்துச் சொல்லுதலின் மூலமாக இந்த சமூகம் கற்கிறது, கற்பிக்கிறது. அறிவு என்பது ஒரு இடையறாத ஒரு அனுபவம், ஒரு தொடர் நீரோடை. அந்த நீரோடையினுடைய ஒரு மிகப்பெரிய நதிகளாகத்தான் ஒரு கவிஞனை பற்றியோ ஒரு புத்தகத்தை பற்றியோ பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த இன்றைய வாழ்வில் வாழ்நாளின் மிக முக்கியமான உரைகளை நான் இன்று கேட்டேன். அடுத்த வருடமும் நான் இதே போன்ற ஒரு புத்தகத்தை எழுதுவேன், இவர்கள் தான் அதை பற்றியும் பேசுவார்கள் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.